அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கடவுளுக்கு ஓர் கடிதம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் உயிர் கடவுளே, என்னை படைத்ததற்கு மிகவும் நன்றி. உனக்குத்தான் என் மேல் எவ்வளவு மிகுந்த பாசம், அதை சொல்ல மிகையாகாது. அப்பா, உனக்கு இன்னும் என்னை சோதிப்பதில் அவ்வளவு மகிழ்ச்சி. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு கொடுத்த சந்தோஷமெல்லாம் இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. எனக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறாய், ஆனால் நான் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் உன்னை நினைத்து நினைத்து வேதனை கொள்கிறேன். நீ எனக்கு எதுவும் செய்யவில்லையே என்று. ஆனால் அது உண்மை அல்ல. நான் தான் அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் தினம் இல்லை, நொடி பொழுதில் கூட உன்னை நினைத்தால்தான் நான் உயிரோடு இருப்பேன். அப்படி நினைப்பதால் தான் நான் உயிரோடு இருக்கிறேன். எனக்கு எதையும் தாங்கக்கூடிய சக்தி என்னிடம் துளி கூட இல்லை. எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாயோ அதை எனக்கு விரைவில் கொடுத்துவிடு. என் கண்களில் தண்ணீருடன் இரத்தமும் கலந்து வருகிறது. இனிமேல் என்னால் இந்த துன்பத்தை அனுபவிக்க முடியாது. உன் கண்களையும் காதுகளையும் இருக்க மூடிக்கொண்டு நான் சொல்லும் வார்த்தைகளை ஏற்க மறுக்கிறாய். நான் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் பாவம் செய்திருந்தால் என்னை மன்னித்துவிடு. உனக்கு நான் என்ன தீங்கு செய்தேனோ தெரியவில்லை பகவானே. எப்போதுமே என் இதயம் படபடவென்றே இருக்கிறது. என் உடம்பில் ஓடும் இரத்தம் வேகமாக ஓடுகிறது. நரம்புகள் பின்னி இழுக்கிறது. கடவுளே, நானும் உன் பிள்ளைதான். நானும் சிறு வயதிலிருந்தே படாத கஷ்டங்களை விடாமல் ஒரு நொடி விடாமல் அனுபவித்து கொண்டேதான் இருக்கிறேன். உனக்கு என்மேல் அவ்வளவு கருணை. பரவாயில்லை, நீ சந்தோஷப்படுவது என் கண்கள் அறியும். நீ நன்றாக என்னிடம் உன் லீலையை காட்டுகிறாய். எனக்கு நீ எவ்வளவு துன்பத்தை வேண்டுமானாலும் இழைத்துவிடு. ஆனால் என் சாவு ஒரு சரித்திரம் படைக்க வேண்டும். அதை ஒன்றாவது எனக்கு கொடு. என்னால் யாருக்கும் துன்பம் நேரக்கூடாது. நான் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது. நான் இன்னும் துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் நிறைய கஷ்டங்களை எனக்கே கொடு. என் பிள்ளைகளையோ என் வம்சங்களையோ என் குடும்பத்தைச் சேர்ந்த யாருக்கும் கொடுக்காதே. எல்லாவற்றையும் அடியேன் எனக்கே கொடுத்துவிடு என் கடவுளே. நானும் நீ கொடுக்கும் தண்டனையை இனிமேல் அன்போடு வரவேற்கிறேன். நான் இனிமேல் இதற்காக வருத்தப்பட மாட்டேன். நான் செய்த கர்ம வினையை நானே அனுபவிக்க வேண்டும். நான் செய்த தீவினைகள் அகல நீதான் வழிகாட்ட வேண்டும். என் கண்கள் வற்றாத கடல், உனக்கு அபிஷேகமாக அர்ப்பணிக்கிறேன். என் பேரன்கள் பேத்திகள் அனைவரும் என்றும் நலமுடன் வாழ வேண்டும்.
எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் என் முதுகிலும் என் தலையிலும் ஏற்றிவிடு. என் வம்சத்தின் பாவ மூட்டையை என் முதுகில் ஏற்று. என் பிள்ளைகள் எந்த பாவமும் அறியாதவர்கள், அவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்துவிடு. என் கண்களை உன் பாதத்தில் சமர்ப்பணமாக்கு. என் இதயத்தை உன்னிடம் சமர்ப்பிக்கிறேன். அதில் எந்த கவலைகளையும் சுமக்கும் சக்தியை எனக்கு கொடு. யார் எதை சொன்னாலும் தாங்கும் பலத்தை எனக்கு கொடு. பிறருக்காக வாழ்வதே என் கடமை. அதை கடைசி வரை நீ எனக்கு கொடு. எப்போதுமே யார் கோபப்பட்டாலும் அதை என் இதயத்தில் சேர்த்து விடாதே. அதை நான் சந்தோஷமாக வாங்கிக் கொள்ளும் பலத்தை கொடு இறைவா. என் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை எனக்கு உழைப்பை கொடு. அடுத்தவருக்கு நல்லது மட்டுமே என் உயிர் உள்ளவரை நான் செய்ய வேண்டும். என்னால் யாருமே துன்பத்தை அனுபவிக்கக்கூடாது. யார் எதை சொன்னாலும் அதை ஈஸியாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவத்தை எனக்கு கொடு. என்னை யார் துன்பப்படுத்தினாலும் நான் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏழையாக கூட பிறந்து விடலாம், கோழையாக பிறக்கக்கூடாது. கோழை உள்ள பெண்ணாய் என்னை ஏன் படைத்தாய்? மனதில் அதிக கோழைத்தனம் இருக்கிறது. எந்த கவலையாக இருந்தாலும் என்னுடைய பலவீனம் என் கண்கள் அதிவிரைவில் காட்டிவிடுகிறது. அதை தாங்கும் வல்லமையை கொடு இறைவா. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொன்ன வார்த்தை வார்த்தைக்குத்தான் நன்றாக இருக்கிறது. வாழ்க்கையில் அப்படி இருக்க முடியவில்லை. என்னை உறங்க விடாமல் நிறைய வேலைகளை என் தலையில் சுமற்று. நான் எப்போதுமே உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நான் எதையும் பாரமாக எண்ணக்கூடாது இறைவா. இனிமேல் நான் எதையும் பாரமாக எண்ண மாட்டேன். எனக்கு இனிமேல் அதுதான் பிடித்துள்ளது. இனி சந்தோஷமாக அனுபவிப்பேன். நான் அழக்கூடாது. இனி சாவதற்குள் இதை நிறைவேற்றுவேன். ஒரு சிறு பிள்ளை என்னை செருப்பால் அடித்தால் கூட அதை சுகமாக எண்ணுவேன். நான் இன்னும் பட வேண்டிய கஷ்டங்களை விடாமல் கொடு. நான் திருப்தியாக வாங்கிக் கொள்வேன். எனக்கு கோபம் வரக்கூடாது. நான் தான் கோபப்படுகிறேன். வாழ்க்கையில் சூட்சமத்தை அறிந்த ஒரு மனிதன் கோபம் கொள்ள மாட்டான். நான் ஒரு சபதம் என் மனதில் எடுத்துக்கொள்கிறேன். இறைவா, கண்களில் கோப கனலை கொடுக்காதே இறைவா. எதையும் வென்று தாங்கி இந்த பூமியை என் தலைமேல் தூக்கி சுமக்க வேண்டும். அடுத்தவர் செய்யும் பாவங்களை என் தலையில் சுமற்ற வேண்டும். இதுவே என்னுடைய ஆசை. எனக்கு அடுத்த ஜென்மம் எந்த பிறவி பயனையும் கொடுக்காதே. போதும் இந்த ஜென்மத்தில் நான் பட்ட சந்தோஷம். அப்படி நீ என்னை படைத்தால் ஒரு மண்ணாக படைத்துவிடு. எல்லோரும் என் தலையை மிதித்து நடக்கட்டும். துன்பத்தை பார்த்து ஓடக்கூடாது. அதை சந்தோஷமாக வரவழைக்க வேண்டும். கோபத்தில் சிரிக்க வேண்டும். அதையும் எனக்கு விரைவில் கொடுத்துவிடு இறைவா.
என் மேல் யாருக்கும் கருணை வரக்கூடாது. அதுவும் என்னுடைய ஆசை. எனக்கு மன்னிப்பு என்னவென்றால் என் உயிர் உள்ளவரை கண்கள் நீரை வார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் எனக்கு மிக மிக ஆதரவு. நான் அழாமல் கவலைப்பட்டால் அது சாந்தம் ஆகவே இல்லை. என் கண்களில் நீர் கொட்டிக்கொண்டே இருக்கட்டும். இதுவும் ஒரு தண்டனைதான். உனக்கு பிடித்த அனைத்தையும் நான் மண்ணில் இருக்கும் போதே கொடு. நான் எதையும் கண்டு ஓடக்கூடாது. அதை நின்று நிதானமாக அனுபவிக்க வேண்டும். இனி உன் விளையாட்டை ஆரம்பித்து கொண்டே இரு. நன்றி இறைவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.